தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கடக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எல்லாம் வல்ல சிவனை வணங்கி உலகெங்கும் வாழும் அத்துணை கடகராசி நண்பர்களுக்கும் உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தியின் இனிய வணக்கம். கடகராசி நண்பர்களே, jothidam சார்ந்த பல பயனுள்ள சித்தாந்தங்களை தொடர்ந்து பதிவிட்டு வருகின்றோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் நாம் காணக்கூடிய தலைப்பு கடகராசி நண்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இறுதியாக வரக்கூடிய நான்கு மாதங்கள் உங்களுடைய வாழ்க்கையில எது போல ஒரு முன்னேற்றங்களை கொடுக்க போகின்றது, எது போல ஒரு மாற்றங்களை நீங்க சந்திக்க போறீங்க, நீங்க எந்த காலமைப்புல கவனமா இருக்கணும், எந்த காலமைப்புல உங்களுடைய முயற்சிகளை நீங்க பலப்படுத்தணும் அப்படிங்கக்கூடிய ஒரு அற்புதமான பதிவு மிக துல்லியமா நம்ம பார்க்க போறோம். நம்ம சேனலை முதல் முறையா பார்க்கிறவங்க நீங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. கடகராசி நண்பர்களே, ஒளி கிரகமாகிய சந்திரனுடைய ராசியே கடகம். இந்த ராசியில பிறந்தவங்க பாருங்க, எல்லா விஷயத்தையுமே போல்டா முடிவெடுப்பாங்க. எதையுமே விட்டு கொடுத்து போகணும் அப்படிங்கக்கூடிய ஒரு மனப்பக்குவம் உள்ளவங்க. யாரையும் தொந்தரவு பண்ணக்கூடாது. ஏன்னா கடகத்துடைய மிருகம் அப்படின்னு பார்க்கும் பொழுது நண்டு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா தனித்து செயல்படும். அதே நேரத்துல தன்னுடைய உறவுகளை எந்த இடத்துலையும் விட்டு கொடுக்காது, தன்னை சார்ந்தவங்களை எந்த இடத்துலையும் விட்டு கொடுக்காது. அப்போ நீங்க பாருங்க, தனிமையா இருப்பீங்க, தனித்து இருக்கணும்னு நினைப்பீங்க, ஆனா தன்னை சுத்தி உள்ளவர்கள் நல்லா இருக்குன்னு நினைப்பீங்க. ஸோ நம்மளால மற்றவங்க பாதிக்கப்பட்டுறக்கூடாது, மற்றவங்களுடைய துரோகம் நமக்கு வந்துடக்கூடாது. யாராவது உங்ககிட்ட பொய் சொல்றாங்க அப்படின்னா அது யாரா இருந்தாலும் நீங்க அவங்கள அப்பவே அவாய்ட் பண்ணிடுவீங்க. உங்ககிட்ட உண்மையா இல்லை, உங்ககிட்ட அவங்க யதார்த்தமா இல்லை, அவங்க பேசுற பேச்சுலையோ செய்யற செயல்லையோ தனக்கு ஏதோ ஒரு நெகட்டிவ் தெரியுது அப்படின்னா அவங்க எவ்வளவு பெரிய உறவா இருந்தாலும் அழகா ஒதுக்கிடுவீங்க. அவங்களாம் மீண்டு வந்து பேசினா மட்டுமே நீங்க அவங்களுக்கான ஒரு புரிதலை கொடுத்து மீண்டும் அவங்களை ஏத்துக்குவீங்களே தவிர அவ்வளவு சீக்கிரம் நீங்க ஒரு சில துரோகத்தை நீங்க ஏத்துக்க மாட்டீங்க. ஆனா கடந்த காலகட்டங்களில் கடகராசி நண்பர்கள் இந்த சுச்சுவேஷன் வரையுமே சந்திக்கிறது எல்லாமே துரோகமே. எல்லாருமே நமக்கு எதிரிகளாவே இருக்கிறாங்களே அப்படிங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில நிறைய பேர் எல்லாரும் எல்லாருக்கும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா உண்மையா இருந்துருவாங்களா? கண்டிப்பா கிடையாது. எல்லா நேரத்திலையும் நம்ம எல்லாருக்காகவும் உண்மையா இருக்க முடியாது. ஆனால் நம்ம முக்கியம் நினைக்கக்கூடிய உறவுகள் கண்டிப்பா நம்ம கிட்ட உண்மையா இருக்குன்னு நம்ம எதிர்பார்ப்போம். அப்போ நீங்க யாரெல்லாம் முக்கியம் நீங்க நினைச்சீங்களோ அவங்க எல்லாமே உங்களை உதாசீனப்படுத்துற சூழ்நிலை, இல்ல உங்களுக்கு ஏதாவது ஒரு துரோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் உருவாச்சு. இதுல குறிப்பா சொல்லணும் அப்படின்னா குடும்பத்துல உள்ளவங்களே தன்னை புரிஞ்சுக்கல அப்படிங்கக்கூடிய ஒரு நிலை, இந்த கடந்த ஒரு காலகட்டம் கண்டகச்சனி பிளஸ் அதுக்கப்புறம் இப்போ கரண்ட்ல நமக்கு வந்து அஷ்டமச்சனி, இந்த ஒரு கால அமைப்பு மிகப்பெரிய ஒரு பலகீனத்தை கொடுத்து அடிமேல அடி, அடுத்தடுத்து அடுத்தடுத்து எல்லாமே சரிவு. செய்கிற தொழில் சரியா இல்லை, பொருளாதார நிலை சரியா இல்லை, குடும்பத்துடைய சூழ்நிலை சரியா இல்லை, கணவன் மனைவி உறவுகள் சரியா இல்லை, எடுக்கிற முயற்சிகள் நமக்கு சாதகமாக இல்லை, வேலைக்காக போராடுறோம், நல்ல வேலை கிடைக்கல, திருமணம் அமைச்சுக்கலான்னு முயற்சி பண்றோம், நல்ல திருமணம் அமையல, பல நாள் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொழில் முறையில இருந்தோம், ஆனா இந்த கால அமைப்புல எல்லாமே அப்படி நஷ்டத்திலேயே போயிட்டு இருக்குது. துல்லியமா நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம யோசிச்சு முடிவெடுக்கிறோம், நம்ம முடிவுகள் எதுவுமே சாதகமா நடக்கல. இப்படி பலவிதமான பிரச்சனைகள் நமக்கு வந்து அடுக்கிட்டே போகலாம். ஸோ எந்த இடத்துலையுமே நம்ம வந்து நிம்மதியா இருக்கிறோமான்னு பார்த்தீங்கன்னா நிம்மதியா இல்லை. ஏதோ ஒரு வகையில பலகீனப்பட்டு பாதிக்கப்பட்டு மன உளைச்சலாகி வெளியும் சொல்ல முடியாம உள்ளேயே வச்சுக்க முடியாம ஒரு இக்கட்டான சூழ்நிலையில போராடிட்டு இருக்கிறோம். ஸோ இந்த கால அமைப்பு நமக்கு மாறுமா, மாற்றம் கிடைக்குமா? இப்படி எதிர்பார்ப்பில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கடகராசி நண்பர்களுக்கும் கண்டிப்பாக இந்த ஒரு நான்கு மாதங்கள் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கின்ற ஒரு காலகட்டமாக வருகின்றது. காரணம் ஏன்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய ராசிக்கு வருடத்தின் பலனை நிர்ணயம் பண்ணக்கூடிய வருடக்கோள்கள் மிக அற்புதமான முறையில அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு தருணம். குரு பகவான் பாருங்க, பதினொன்னாம் பாவகத்தில் லாப குருவாக இருக்கின்றார். அதே போல சனி பகவான் அஷ்டமஸ்தானத்தில் அஷ்டம சனியாக இருந்தாலும் கூட அவர் வக்ரகதியில் இருக்கின்றார். november மாதம் பதினைந்தாம் தேதி வரை அவர் வக்ரம் பெறுகின்றார். ஒரு பாதகமான கிரகம் நமக்கு பாதகம் பண்ணாத ஒரு சூழ்நிலையை அடையுதுங்கிறதே நமக்கு மிகப்பெரிய சாதகமான நிலை. அதையும் தாண்டி ராகு பகவான் போககாரகன், பாக்கியங்களை அள்ளித்தரக்கூடிய கிரகம், யோகத்தை அள்ளித்தரக்கூடிய ஒரு கிரகம், நமக்கு உயர்ந்த செல்வத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம், பொருளாதார வளர்ச்சிக்கு சப்போர்ட்டா இருக்கக்கூடிய ஒரு கிரகம். ராகுனாவே பிரம்மாண்டம், பெரிய லெவல்ல வளர்ச்சி. ஸோ இந்த ராகு பகவான் பாருங்க, நம்மளுடைய ராசிக்கு ஒன்பதாம் பாவகத்தில் அமர்கிறார். கேது பகவான் மூன்றாம் பாவகத்தில் இருக்கின்றார். இந்த கால அமைப்பு கடகராசி நண்பர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வலிமையான காலமாக ஏன் கணிக்கிறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய ராசிக்கு ஐந்து பத்து, ஒரு ஐந்தாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய பஞ்சம திரிகோணத்தையும் பத்தாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய தசம கேந்திரத்தையும் இயக்கக்கூடியவர். ஐந்து பூர்வ புண்ணியம், ஆழ்மனது, புத்திரஸ்தானம், கௌரவஸ்தானம். ஸோ பத்தாம் இடம்ங்கிறது தொழில் ஸ்தானம், வளர்ச்சி, முன்னேற்றம், ஒரு சமூகத்தில் ஒரு உயர்ந்த அந்தஸ்துக்கு பெறக்கூடிய ஒரு ஸ்தானம். ஸோ இந்த இரண்டு ஸ்தானங்களுக்கும் அதிபதியாக வரக்கூடியவர் செவ்வாய் பகவான், யோகாதிபதி என்று சொல்கின்றோம். அப்போ ஐந்தாம் பாவகத்துக்கும் பத்தாம் பாவகத்திற்கும் அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் பகவான் அவருடைய சுய நட்சத்திரத்தில் அமர்கிறார் இந்த இறுதி காலகட்டங்களில். அதே போல இந்த சுய நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய மிருகசீரிச நட்சத்திரத்தில் அவர் அமர்கிறார்.
இந்த மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் தன்னுடைய பாக்யாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவானும் அமர்கிறார். ஒரே நட்சத்திரத்தில் தன்னுடைய பத்தாம் அதிபதியாகிய நட்சத்திரத்தில் பாக்யாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் அமர்கிறார். இந்த ஒரு காலமைப்பு எப்படின்னு கேட்டீங்கன்னா தர்ம கர்மா அதிபதி யோகம். அப்போ ஒரு தர்மஸ்தானத்துக்கு அதிபதி கர்மாஸ்தானாதிபதியுடைய நட்சத்திர ஸ்தானத்தில் அமர்வதும் அல்லது இவங்க ரெண்டு பேரும் இணைவதும் மிகப்பெரிய ஒரு சாதகமான நிலையை கொடுக்கும். இதுவரையும் இருந்த பிரச்சனைகள் கடகராசி நண்பர்களுக்கு தொழில் முறையா இருந்த தடைகள் விலகும். தொட்டதெல்லாம் தோல்வி, எடுத்ததெல்லாம் நஷ்டம், எந்த தொழில் முயற்சி பண்ணாலும் சாதகமா இல்லை, தொழிலாளியா நம்ம மாறி போயிடலாமா அப்படிங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை நூறு சதவீதம் நிறைய முதலாளிகள் தொழிலாளியா வரக்கூடிய ஒரு காலகட்டம் கடந்த காலம். ஸோ உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஒரு புதிய ஒரு தொழில் ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறீங்க. சார், நான் பல நாள் போராடிட்டே இருக்கிறேன், நான் இருந்த தொழிலையும் இழந்து இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் நிர்கதியா நிற்கிறேன், எனக்கு ஒரு புது தொழில் அமையுமா? இந்த காலகட்டத்துல உங்களுடைய முயற்சிகளை பலப்படுத்தும் பொழுது நிச்சயமாக நீங்க சாதிப்பீங்க. அதே போல உங்களுடைய வாழ்க்கையில பாருங்க, பதவி உயர்வுகள் உத்தியோகத்துல உள்ளவர்களுக்கு மிகப்பெரிய தகுதி இருந்தும் கூட பதவி உயர்வுகள் இல்லை அல்லது ஊதிய உயர்வுகள் இல்லை. இந்த காலமைப்புல கட்டாயம் உங்களுடைய பதவி உயர்வுகளும் ஊதிய உயர்வுகளும் கிடைக்கும். ஏன்னா பதினொன்றாம் பாவகத்தில் குரு பகவான் பத்தாம் அதிபதியோடு இணைகின்றார். இந்த ஒரு கால அமைப்பு நமக்கு குருமங்கள யோகமாக செயல்படுகின்றது. இந்த குரு பகவான் நமக்கு மிகப்பெரிய ஒரு ஆற்றலையும் ஒரு வலிமையும் கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமாக வரதுனால பதினொன்றாம் பாவகத்தில் அமர்வதால பட்டம், பதவி, பேர், புகழ், கௌரவம், அந்தஸ்து நிலை உயரும். நிறைய பேருக்கு இந்த அரசாங்கத்துறையில உள்ளவர்களுக்கு அங்கீகாரம் சரியான முறையில் இருக்காது. போஸ்டிங் என்னமோ ஹையர் போஸ்டிங் தான், ஆனா மிகப்பெரிய ஒரு மன உளைச்சல், தன்னுடைய தகுதிக்கு கீழே இருக்கிறவங்களாம் தன்னை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிற ஒரு சூழ்நிலை. ஸோ நம்ம எவ்வளவு உண்மையா நம்ம வந்து அந்த இடத்துல உத்தியோகம் பார்த்திருந்தாலும், எவ்வளவு ஒரு யதார்த்தமா இருந்திருந்தாலும் நம்மளுக்கு ஒரு கெட்ட பேர் தன்னை சுத்தி உள்ளவங்களுடைய சூழ்ச்சியில நடந்திருக்கும். கடகராசி நண்பர்களே, நீங்க எந்த இடத்துலையுமே ஒரு தவறுன்னு தெரிஞ்சு அந்த தவறை போய் நீங்க செய்யவே மாட்டீங்க. ஆனா செய்யாத தப்புக்கு ஈஸியா நீங்க தண்டனை அனுபவிச்சிருவீங்க. நம்ம ஒரு தவறு செய்யல, ஆனா நம்ம அதனால குற்றவாளியா மாறி நிக்கிறோம். ஆனா இது நம்ம எடுத்து சொன்னாலும் கூட புரிஞ்சுக்கக்கூடிய சூழ்நிலைகள் இல்லை. செய்யாத தவறை செய்தேன் என்ற பழி கடந்த காலகட்டங்களில் அந்த பிரச்சனைகள் இருந்து நீங்க அழகா வெளியில வருவீங்க. உங்க மேல இருந்த அந்த கரும் புள்ளியை நீங்க அழகா விளக்குவீங்க. உங்களுக்குன்னு ஒரு அங்கீகாரத்தை நீங்க கொண்டு வருவீங்க. உங்களுடைய உத்தியோகத்தில் நீங்க மிகப்பெரிய வளர்ச்சியில வருவீங்க. அதை தாண்டி சுயதொழில் செய்யக்கூடியவங்களுக்கும் அல்லது வந்து ஒரு உத்தியோகத்துறையில் உள்ளவர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி என்னன்னு கேட்டீங்கன்னா கடந்த காலகட்டங்களில் பொருளாதார நெருக்கடி. சார், கை நிறைய சம்பாதிக்கிறோம், ஆனா பணம் மீதி ஆகல. எவ்வளவு நமக்கு சம்பாதிச்சோம் அப்படிங்கிறத விட என்ன மீதி பண்ணோம் அப்படிங்கிறது முக்கியம். ஐயாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறவன் நிம்மதியா இருக்கிறான், ஆனா ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிற நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம். அடுத்தடுத்து அடுத்தடுத்து பிரச்சனைகள் அதிகமாக தான் போயிட்டு இருக்குது. வாங்காத கடனுக்கெல்லாம் வட்டி கட்டுறோம். கடன் மேல கடன் உருவாயிட்டே போயிட்டு இருக்குது. கடன் சுமையிலிருந்து தீர்வே நமக்கு கிடைக்கல.
கண்டிப்பாக இந்த காலகட்டம் பொறுத்தவரையும் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் அதிபதி தன்னுடைய ராசிக்கு யோகாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரத்தில் அமர்றார். உங்களுடைய கடன் சுமைகளிலிருந்து நீங்க அழகா வெளியில வருவீங்க. இதுல இந்த கடன் சுமையை உருவாக்கக்கூடிய சனி பகவான் அஷ்டமஸ்தனி இல்லையா, அதனால அவரும் பாருங்க வக்ரகதியில் இருக்கின்றார். அவர் செயல் இழக்கிறார், சுபத்தன்மைக்கு வருகின்றார். அதனால உங்களுக்கு மிகப்பெரிய லெவல்ல பொருளாதார வளர்ச்சிகள் கிடைக்கும். அதுக்கான ஆரம்ப காலகட்டமாக இந்த இறுதி நான்கு மாதங்கள் சரியான முறையில செயல்படும். ஒரு ஒரு ராசிக்கு ஒரு சில காலகட்டங்கள் ஏற்றத்தை கொடுக்கும், ஒரு சில காலகட்டங்கள் இறக்கத்தை கொடுக்கும். அப்போ இந்த நேரம் பொறுத்தவரையும் உங்களுடைய வாழ்க்கையில இறங்கு முகமாக இருந்த நீங்க ஏறுமுகமாக மாறுவீங்க. இது துல்லியமான பலன், நூறு சதவீதம் உங்களுக்கு நடக்கும். இந்த நான்கு மாதத்துல மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி எட்டக்கூடிய ஒரு ராசியாக கடகராசிகள் வரப்போகின்றது. அதையும் தாண்டி பாருங்க, உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் பாவகத்தில் ராகு பகவான். அப்ப இந்த ஒன்பதாம் பாவகம் என்பது தன்னுடைய பாக்கியஸ்தானம், தன்னுடைய தகப்பன் ஸ்தானம். தகப்பன் வழி சொத்துக்கள் இருந்த பிரச்சனைகள் தீரும், தகப்பன் வழி உறவு முறைகள் இருந்த பிரச்சனைகள் தீரும், தன்னுடைய ஒரு மனசுக்குள் இருக்கக்கூடிய எண்ணங்கள் ஈடேறும். ஆக இந்த ஒன்பதாம் பாவகம் ராகுவுடைய பிடியில நிற்பதும் இந்த ஒன்பதாம் பாவகத்திற்கு மிகப்பெரிய ஒரு பலம். ஆக உங்களுடைய வாழ்க்கையில் இருந்த பூர்வ புண்ணிய சொத்துக்கள் ரீதியாக இருந்த பிரச்சனைகள் இருந்து நீங்க அழகா வெளியில வருவீங்க. அதையும் தாண்டி குரு பகவானது பார்வை ஐந்தாம் பாவகத்துக்கு இருக்கின்றது. கடகராசி என்பவர்களே, சந்திரன் என்பது மாதுருக்காரகன், அம்மா. நீங்க பிறப்புல ஆணா இருந்தாலும் சரி, ஆனா ஒரு தாயுடைய எண்ணம் உள்ளம் இருக்கும். ஒரு குழந்தை பாதிக்கப்படக்கூடாது, தாய் அந்த குழந்தைகள் மேல மட்டுமே இல்லை, நீங்க யாரை நேசிச்சாலுமே அந்த எண்ணம் இருக்கும். ஒரு ஒரு தன்னுடைய குடும்பத்தை ஹேண்டில் பண்ற மாதிரி தான் தன்னுடைய நட்புகளை நீங்க ஹேண்டில் பண்ணுவீங்க, தன்னுடைய உத்தியோகத்தை மதிப்பீங்க, தன்னை சார்ந்தவங்களை நீங்க மதிப்பீங்க. மூன்றாவது நபராக கூட இருக்கட்டுங்க, அன்னைக்குதான் அவரை ஃபர்ஸ்ட் டைம் நம்ம பார்க்குறோம்னா கூட பத்து நிமிஷம் பேசிட்டீங்கன்னா அவங்க மேல உங்களுக்கு ஒரு தனியான ஒரு பற்று வந்துடும். இவருக்கு நம்ம ஏதாவது ஒரு உதவி பண்ணணுமே அப்படிங்கக்கூடிய ஒரு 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 இலகிய மனம் கொண்டவங்க தான் இந்த கடகராசி நண்பர்களாக. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க யாரையெல்லாம் சரி பண்ணி கொண்டு வரணும்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாமே இந்த நேரத்துல செய்யக்கூடிய ஒரு தகுதியை நீங்க அடைவீங்க. சார், தனக்கு இருந்தா தானே சார் மற்றவங்களுக்கு உதவி பண்ண முடியும். நானே இன்னைக்கு நெருக்கடியில் இருக்கிற நான் யாருக்கு போய் உதவி பண்றது? இந்த சூழ்நிலை மாறும், உங்களுடைய தரமும் உயரும், உங்களுடைய தகுதி மேம்படும், உங்களுக்கான பொருளாதாரம் கையில கிடைக்கும், நீங்க மற்றவங்களை காப்பாத்துற இடத்துக்கு வருவீங்க. ஸோ உங்களுடைய அந்த முழு எண்ணம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நேரத்துல சிறப்பாக செயல்படும். தன்னுடைய குடும்பத்துல உள்ளவங்களே கடந்த காலகட்டங்களில் தன்னை புரிஞ்சுக்கல, தேவையில்லாத குழப்பம், தேவையில்லாத சிக்கல், எவ்வளவு விட்டு கொடுத்து போனாலும் மிகப்பெரிய போராட்டம். இது ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் கடகராசிக்குன்னே இப்ப இந்த இந்த குறுகிய காலகட்டத்துக்குள்ள இந்த நிலை.
சார் நான் விட்டு கொடுத்து போறேன், நல்ல பேர் இல்லை, எவ்வளவு நான் நல்லதுக்காக பாடுபட்டாலும் இந்த இடத்துல நான் வந்து பாதிக்கப்பட்டு நிற்கிறேன், குடும்பமே இன்னைக்கு செதஞ்சு நிற்குது, டைவர்ஸ் வரையுமே போயிட்டோம், கணவன் மனைவி வேண்டான்னு முடிவு பண்ணிட்டோம். அப்படி இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு அற்புதமான முறையில் இந்த நேரத்துல குடும்ப பகை விலகும், குடும்ப சிக்கல்கள் தீரும். அதையும் தாண்டி நிறைய நண்பர்களுக்கு தன்னுடைய முயற்சி சாதகமா இல்லை சார். மூன்றாம் பாவகத்தில் கேது, எது தொட்டாலுமே நமக்கு தலையாவே நிற்குது. பத்தாத்துக்கு அஷ்டமச்சனி, வாழ்வா சாவா அப்படிங்கிற ஒரு நிலை நிறைய நண்பர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டம். தொட்டது எல்லாமே தடையா இருந்தா சார் நான் என்னதான் பண்றது, எப்பதான் அந்த பிரச்சனைக்கு ஒரு விடிவு காலம் வரும்? இந்த நான்கு மாதங்கள் சரியாக உங்களுடைய முயற்சிகளை பலப்படுத்தும் பொழுது தொண்ணூறு சதவீதம் உங்களுக்கு ஒரு சாதகமான நிலையை கொடுக்கும். அதே போல november பதினைந்தாம் தேதிக்கு மேல கொஞ்சம் கவனமா செயல்படணும். ஏன் அப்படின்னா சனி பகவானுடைய வக்ரம் நிவர்த்தி ஆகுது. அப்போ அவர் அஷ்டமச்சனியுடைய பிடியில் இருப்பார். நமக்கு அது அஷ்டமச்சனியுடைய கடைசி கட்டமாக இருக்கும். ஆக அந்த நேரத்துல november மாதம் பதினைந்தாம் தேதி முதல் ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி வரை எடுக்கக்கூடிய ஒரு முயற்சிகள்ல முயற்சி எடுக்கக்கூடாதா? கண்டிப்பா எடுக்கலாம். ஆனா கவனமாக செயல்படுங்க. ஒரு இடம் வாங்குறோம், அது லீகலா இருக்கா? ஒரு வீடு கட்டுறோம், அந்த நம்ம கட்டக்கூடிய இடம் சரியான இடமா? இல்ல கட்டக்கூடிய அந்த வாசல் சரியான வாசலா அமைக்கிறோமா? இல்ல நம்ம கொடுக்கக்கூடிய அந்த பில்டர் வந்து கரெக்டான பில்டரா? நம்ம வாங்கக்கூடிய அந்த பணம் கரெக்டான ஆள்கிட்ட தான் நம்ம வாங்குறோமா? நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அவசரத்துக்காக நம்ம ஒரு கடன் பட்டுருவோம். ஆனா அவங்களே நமக்கு ஒரு பெரிய தலைவலியா மாறி நின்றுவாங்க. பெரிய லெவல்ல கடன் கொடுத்தவங்க எல்லாம் பாருங்க அமைதியா இருப்பாங்க. ஆனா கொஞ்சமா நமக்கு ஒரு கடன் கொடுத்துருப்பாங்க, பெரிய லெவல்ல நமக்கு ஒரு தலைவலியாவே இருக்கும். முதல்ல இவங்க பிரச்சனையை நான் முடிச்சிடணும் சாருங்கிற அளவுக்கு நமக்கு ஒரு நெருக்கடியை கொடுத்துருவாங்க. ஸோ அந்த மாதிரி நமக்கு அந்த நேரத்துல november பதினைந்தாம் தேதி முதல் ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி வரை எடுக்கக்கூடிய முடிவுகள்ல கொஞ்சம் கவனமா இருங்க. அது எதை சார்ந்து நீங்க முடிவுகள் எடுத்தாலும் சரி. அதே போல கடகராசி நண்பர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றா திருமண வாழ்க்கை உருவாகக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. ஏன்னா தொடர்ந்து போராடுறோம், எவ்வளவு முயற்சி எடுத்தாலும் கூட நமக்கு சாதகமான முறையில அந்த இல்வாழ்க்கை துணை அப்படிங்கிறது அமையல. கண்டிப்பாக இந்த நேரத்துல குரு பலம் உங்களுக்கு அற்புதமான முறையில இருக்கு. உங்களுடைய யோகாதிபதியுடைய நட்சத்திரத்துல அமர்ந்து குரு பகவான் ஏழாம் பாவகத்தை பார்க்கின்றார். அப்ப இந்த ஏழாம் பாவகாதிபதி எட்டாம் பாவகத்தில் அவர் மறைந்தே இருந்தாலும் கூட வக்ரகதியில் இருக்கின்றார். அப்ப நமக்கு நெகட்டிவான பலன் இல்லை. தடைப்பட்ட திருமணங்கள் தடையில்லாமல் நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உருவாகும். அதை தாண்டி நிறைய பேர் இன்னைக்கு வெளிநாடு போவீங்க சார், தொடர்ந்து முயற்சி பண்றோம், ஆனா எங்களுக்கு அதுக்கு வாய்ப்பே அமையல. பதினொன்னாம் பாவகத்தில் பத்தாம் பாவகாதிபதியுடைய நட்சத்திரத்தில் குரு பகவான் அமர்கிறார். தர்ம கர்மாதிபதிகள் அற்புதமான முறையில் இணையறாங்க. ராகு பகவான் ஒன்பதாம் பாவகத்தில் சம்பந்தப்படுகிறார். இது ஒரு அருமையான முறையில அந்த வெளிநாடு உத்தியோகம், வெளிநாடு கல்வி, அயல்நாடுக்காக நம்ம போறங்கிற ஒரு முயற்சிகள் இந்த நேரத்துல சாதகமான நிலையை கொடுக்கும். நிறைய மன உளைச்சல் அடைஞ்சிட்டீங்க. அந்த உத்தியோகத்துக்காக முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி ஒரு கம்பெனி அமையுது, ஆனா சரியான சேலரி இல்லை. நல்ல சேலரியா இருக்கு, ஆனா அந்த கம்பெனில இருந்து ஒரு ப்ராப்பரா நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு அணுகுமுறை இல்லை. ஏதோ ஒரு இடத்துல அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் போயிட்டே இருக்குது, ஆனா இந்த வரையும் உத்தியோகத்துல போய் உட்கார முடியல. இந்த போராட்டம் கண்டிப்பாக இந்த நான்கு மாதங்களுக்குள் தீர்வு கிடைக்கும். அதையும் தாண்டி சார் வெளிநாட்டுல நாங்க இருக்கிறோம், மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. பல பதிவுகளை சொல்லிட்டு இருக்கிறோம். கடகராசி நண்பர்களே, நீங்க அயல் நாட்டுல இருக்கிறீங்க அப்படின்னா நிம்மதியா சந்தோஷமா நம்ம இருக்குன்னு சொல்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை. யாரோ ஒரு சிலர் ஏதோ திசா புத்தியின் அடிப்படையில அவர்களுடைய சுய ஜாதக பலத்தின் அடிப்படையில சந்தோஷமா இருக்கிற மாதிரி தெரிஞ்சாலும் கூட பல நண்பர்கள் போராட்டத்துல தான் இருக்கிறாங்க. ஸோ இந்த நேரம் பொறுத்தவரையும் உங்களுடைய அந்த அயல் நாட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் கிடைக்கும், மன உளைச்சல்கள் தீரும், உங்களுக்கான அந்த தரம் உயரும், உங்களுடைய உத்தியோகத்துல இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீர்ந்து ஒரு நல்ல நிலைமைக்கு வருவீங்க. ஆக இந்த ஒரு காலகட்டம் பாருங்க, கடகராசி நண்பர்களுக்கு அஷ்டமச்சனியுடைய பிடி தளர்வு, அதே போல யோகாதிபதியுடைய நட்சத்திரத்தில் குரு பகவான் அமர்கிறார், பதினொன்னாம் பாவகம் பலமடைகிறது, பொருளாதாரத்துல பல மடங்கு வளர போறீங்க, மறுமணம் அமையும். நிறைய பேருக்கு திருமணம் முடிஞ்சு ஒரு போராட்டத்துல ஒரு வாழ்க்கை இழந்து நிக்கிறோம், ஆனா மறுமணமாவது அமைச்சுக்கலாம்னு பார்த்தா தடங்களாவே இருக்குங்கக்கூடியவங்களுக்கு மறுமணம் அமையும். அதே நேரத்துல இந்த ஒரு தருணம் பொறுத்தவரையும் உங்களுக்கு பலவிதமான நல்லதை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலமைப்பு. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு உடைய முடிவு கடகராசி என்பவர்களுடைய வளர்ச்சியுடைய ஆரம்பம். சார் இந்த நாலு மாசத்திலேயே எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருமா? கண்டிப்பா முடியாது. வாழ்க்கையில பிறந்தா நம்ம இறக்குற வரையும் ஏதோ ஒரு சில ஒரு பிரச்சனைகள் நம்ம தொடர்ந்து வந்துட்டே இருக்கும். இதுதான் வந்து சூட்சுமம். ஆனால் அந்த பிரச்சனைகளை நம்ம சால்வ் பண்ணிக்கக்கூடிய ஒரு வழிகள் பிறக்கும். சார் ஒரு ஒரு பிரச்சனையை நம்ம ஃபேஸ் பண்ணி அதை சரி பண்ணி கொண்டு வந்துட்டாலே கண்டிப்பா அடுத்தடுத்து வர பிரச்சனையை நம்ம எப்படி ஃபேஸ் பண்ணுங்கிறது தெரியும். இதுவரையும் இனம் புரியாத குழப்பம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு பிரச்சனை புதுசு புதுசா ஆரம்பிக்குது, நம்ம என்ன பண்றதுன்னு தெரியல, தடுமாறி அப்படியே ஸ்ட்ரக்கை நின்ன மாதிரி நிக்கிறோம். நம்ம கூட இருக்கிறவங்களும் நம்மளை கைட் பண்ண நம்ம ரெடி ஆயிருவோம். நம்ம நிறைய பேர் நீங்க கைட் பண்ணி காப்பாத்தி கொண்டு வந்திருக்கிறீங்க. ஆனா நமக்கு வரதெல்லாமே எதிரிகள், நமக்கு எல்லாமே துரோகமே அப்படிங்கிற மாதிரி இருக்கனால நம்ம யாருக்கிட்டையும் வெளிப்படையா போய் ஒரு ஐடியா கூட கேட்க முடியல. அவங்க ஒரு ஐடியா கொடுத்தாலும் அது நமக்கு சரியா சாதகமான முறையில முடியல. இந்த போராட்டங்கள் சரியான முறையில கடகராசிக்கு தீர்வாக வரக்கூடிய இந்த நான்கு மாதங்கள் உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு வளர்ச்சிகள் கிடைக்கும். உங்களுடைய முயற்சிகளை இந்த நேரத்தில் நீங்க பலப்படுத்துங்க. அதே போல நீங்க பார்த்துக்க வேண்டியது உங்களுடைய சுய ஜாதகம் சாதகமாக இருக்கின்றதா, உங்களுடைய ஜாதகப்படி திசா புத்திகள் சாதகமாக இருக்கின்றதா என்பதை இந்த நேரத்துல சீர்தூக்கி பார்த்துக்கோங்க. காரணம் என்ன கேட்டீங்கன்னா, கிரகங்கள் நமக்கு கோச்சாரப்படி எவ்வளவே பலம் வாய்ந்து சுப பலனை கொடுத்தாலும் கூட அது நமக்கு வாங்கி தரக்கூடியது திசா புத்திகளே.
அப்ப இந்த திசாபுத்திகள் சாதகமாக இல்லைனாலும் கூட கொடுக்குற சாமி கொடுத்தாலும் கூட பூசாரி தடுக்கிறாருங்கிற மாதிரி திசாபுத்திகளே இதை தடங்கல் பண்ணிடலாம். பை சான்ஸ் அந்த மாதிரி யாராவது ஒருத்தருக்கு திசாபுத்திகள் நெகட்டிவா இருக்கு, சொல்ற பலனெல்லாம் நல்லாவே சொல்றாங்க, நமக்கு எதுவும் நடக்க மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க அதுக்கான ரெமெடி என்ன, அதுக்கான மாற்று வழி என்ன அப்படிங்கிறத நீங்க அழகா தெரிஞ்சுக்கலாம் உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கும்போது. ஆக உங்களுடைய ஜாதகத்தை துல்லியமா பார்க்கணும்னு நினைக்கக்கூடியவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க. உங்களுடைய ஜாதகத்தை வாட்ஸ்அப் மூலம் அனுப்புங்க. உங்களுக்கான பலன்களை துல்லியமா தெரிஞ்சு இனி அடுத்து ஒவ்வொரு முடிவுகளும் நீங்க எப்படி எடுக்கணும் அப்படின்னு நினைச்சு அதுபடி நீங்க பயணம் பண்ணும் பொழுது கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கை மிகப்பெரிய ஒரு மா வெற்றியா வரும். உங்களுடைய வாழ்வாதாரம் மேலோங்கி வரும். கடகராசி நண்பர்களே, பட்ட கஷ்டங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல முடிஞ்சு இருபத்தைந்து ஆரம்பம் முதல் உங்களுடைய வாழ் வளர்ச்சியும் வாழ்க்கையும் மென்மேலும் வளர என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு அழகான தருணத்தில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தி. நன்றி, வணக்கம்.